பெரும் மழை கொட்டோ என்று கொட்டு கொட்டு கொட்டோ கொட்டு என்று கொட்டி கொண்டிருக்கிறது. சில சமயம் திருவண்ணாமலையில் கோடை காலத்தில் நம்மை எரித்து விடும் அளவிற்கு சூரியன் மேலே தகித்து கொண்டிருப்பார். நம்மால் இந்த மழையை அடக்க முடியுமா? அல்லது அந்த சூரியனுடைய கொடுமையான உஷ்ணத்தை அடக்க முடியுமா? ஆனால் நமக்கோ வேலை செய்ய வேண்டும். எத்தனை மழை கொட்டினாலும் நாம் லீவு எடுக்க முடியாது, வேலை நடக்காமல் இருக்கக்கூடாது. என்ன செய்வோம்? கொட்டும் மழையில் ஒரு குடையை எடுத்துக்கொள்வோம். அந்த குடை நம்முடைய தலையில் அந்த தண்ணீர் விழுந்து நமக்கு உடல் நலக் குறைவை ஏற்படுத்த பாதுகாத்துக் கொள்கிறது. கொதிக்கும் வெயிலிலும் நாம் ஒரு குடையை எடுத்துக்கொள்ளலாம். அதனுடைய